வணக்கம். நீங்க அறிவியல் ஆராய்ச்சி துறையில ஒரு நல்ல வேலை வாய்ப்புக்காக தேடிட்டு இருக்கீங்களா? அப்போ உங்க தேடல் இங்க முடியறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்தியா முழுக்க ஹோமியோபதி ரீசர்ச்ல ஒரு பெரிய ஆள் சேர்ப்பு நடக்க போகுது. அத பத்தி தான் நாம இப்போ விலாவாரியா பார்க்க போறோம்.
இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறது தான் அந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. இத வெளியிட்டது மத்திய ஹோமியோபதி ஆராய்ச்சி குழுமம், அதாவது C C R H. இது மத்திய ஆயுஷ் அமைச்சகத்துக்கு கீழே வர்ற ஒரு தன்னாட்சி அமைப்பு. அதனால இதுல இருக்கிற எல்லா தகவலும் நூறு சதவீதம் உண்மையானது.
இந்த ஆள் சேர்ப்போட அளவை பாத்தீங்கன்னா, அடேங்கப்பா, மொத்தம் நாப்பத்தி ஒண்ணுக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்கு. அறிவியல் துறையில வேலை தேடுறவங்களுக்கு இது நிச்சயமா ஒரு ஜாக்பாட்னே சொல்லலாம்.
சரி, இந்த முழு விவரங்களையும் நம்ம எப்படி பார்க்க போறோம்னா, முதல்ல இந்த ஆள் சேர்ப்பு பத்தி, அப்புறம் என்னென்ன ரீசர்ச் பதவிகள் இருக்கு, அதுக்கு சப்போர்ட் பண்ற பதவிகள் என்னென்ன, எங்க எப்போ இன்டர்வியூ நடக்குது, கடைசியா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள், இப்படி எல்லாத்தையும் ஒண்ணுன்னா பார்க்கலாம்.
முதல்ல இந்த சிசிஆர்ஹெச்னா என்ன, அவங்க எதுக்காக இவ்ளோ பெரிய ஆள் சேர்ப்பை நடத்துறாங்க, இந்தியாவுல எங்கெல்லாம் இந்த இன்டர்வியூஸ் நடக்க போகுது, வாங்க பார்க்கலாம்.
சிசிஆர்ஹெச்ங்கிறது ஹோமியோபதி மருத்துவத்துல சயின்டிஃபிக்கா ரீசர்ச் பண்ற ஒரு முக்கியமான கவர்மெண்ட் அமைப்பு. இப்போ அவங்க நாடு முழுக்க இருக்கிற அவங்களோட கிளைகள்ல சில தற்காலிக வேலைகளுக்காக வாக்-இன் இன்டர்வியூ நடத்துறாங்க.
அடுத்ததா சயின்ஸ் அண்ட் மெடிக்கல் பேக்ரவுண்ட் இருக்கிறவங்களுக்காகவே இருக்கிற உயர்மட்ட ஆராய்ச்சி பதவிகளை பத்தி பார்க்கலாம். உங்க படிப்புக்கும் தகுதிக்கும் இதுல ஏதாவது பொருந்துதான்னு பாருங்க. இந்த டேபிள பாருங்க. ஜூனியர் ரீசர்ச் ஃபெல்லோவுக்கு மாசம் முப்பத்தேழாயிரம் ரூபாயிலிருந்து சம்பளம் ஆரம்பிக்குது. அப்படியே அனுபவம் கூட கூட பிரின்சிபல் ப்ராஜெக்ட் அசோசியேட் மாதிரி பதவிகளுக்கு அறுபத்தேழாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் போகும். இது கூட ஹெச்ஆர்ஐவும் உண்டு. வயசு வரம்பையும் கொஞ்சம் கவனிங்க. பொதுவா முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பது வயசுக்குள்ள இருக்கு.
இங்க ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை நீங்க கவனிக்கணும். ஜூனியர் ஃபெலோ வேலைக்கு எம்ஃபார்ம் மாதிரி படிப்பு தேவைப்படுது. ஆனா சீனியர் ஃபெலோ வேலைக்கு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல மாஸ்டர்ஸ் டிகிரி கேக்குறாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஹோமியோபதி ஆராய்ச்சிங்கிறது வெறும் மருந்து சம்பந்தப்பட்டது மட்டும் இல்ல, டேட்டா அனாலிசிஸ்க்கும் பெரிய முக்கியத்துவம் கொடுக்கறாங்க. சோ உங்க கரியர்ல நல்ல வளர்ச்சிக்கு இது ஒரு சூப்பரான பாதை.
இந்த வேலைவாய்ப்பு வெறும் ஹோமியோபதி படிச்சவங்களுக்கு மட்டும் இல்ல, ஃபார்மகாலஜி, பயோடெக்னாலஜி, மைக்ரோபயாலஜின்னு பலதரப்பட்ட நிபுணர்களையும் C C R H தேடுது. அதனால நீங்க வேற ஒரு சயின்ஸ் ஃபீல்ட்ல ஸ்பெஷலிஸ்டா இருந்தா கூட உங்களுக்கும் இங்க ஒரு வாய்ப்பு காத்துட்டு இருக்கலாம்.
எந்த ஒரு பெரிய ரிசர்ச்க்கும் அதோட டெக்னிக்கல் மற்றும் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்டாஃப் தான் முதுகெலும்பு மாதிரி. இப்போ அந்த மாதிரி சப்போர்ட்டிங் ரோல்ஸ்க்கான வாய்ப்புகளை பத்தி பார்க்கலாம்.
இங்க பாருங்க, பன்னிரெண்டாம் வகுப்பு முடிச்சு அனுபவம் இருக்கிறவங்களுக்கு ஃபார்மசிஸ்ட் வேலை, டிகிரி முடிச்சவங்களுக்கு ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் வேலைன்னு பலவிதமான ஆப்ஷன்ஸ் இருக்கு. சம்பளமும் பதினாறாயிரம் ரூபாயிலிருந்து இருபத்தி நாலாயிரம் ரூபாய் வரைக்கும் போகுது. உங்க படிப்புக்கு ஏத்த வேலை இதுல கண்டிப்பா இருக்கும்.
சரி, இப்ப ரொம்ப ரொம்ப முக்கியமான கட்டத்துக்கு வந்தாச்சு. நீங்க எங்க, எப்போ இன்டர்வியூக்கு போகணும், எல்லா டீட்டெயில்ஸையும் இப்போ ஒன்னா பாத்திரலாம்.
இன்டர்வியூ ஷெட்யூல பாருங்க. நியூ டெல்லி, நொய்டா, ஜெய்ப்பூர், Gangtok, கொல்கத்தான்னு பல பெரிய நகரங்கள்ல பிப்ரவரி, மார்ச் மாசங்கள்ல இன்டர்வியூஸ் நடக்குது. ஒவ்வொரு ஊர்லயும் என்னென்ன போஸ்டுக்கு ஆள் எடுக்கறாங்கன்னு தெளிவா கொடுத்திருக்காங்க. உங்களுக்கு பக்கத்துல இருக்கிற ஊர் எது, தேதி என்னன்னு பாக்குறதுக்கு நீங்க இந்த ஸ்லைட ஒரு நிமிஷம் பாஸ் பண்ணி கூட பாத்துக்கலாம்.
லிஸ்ட் இன்னும் முடியல. மத்திய இந்தியால போபால், நம்ம தெற்குல Ooty, கிழக்குல பூரி, அப்புறம் வடகிழக்குல Aizawl, Agartala ன்னு நாடு முழுக்க வாய்ப்புகள் கொட்டி கிடக்கு. அந்த அறிவிப்புல இருந்த எல்லா இடங்களையும் நாங்க இதுல உங்களுக்காக தொகுத்து கொடுத்திருக்கோம்.
கடைசியா, இன்டர்வியூக்கு போறதுக்கு முன்னாடி நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டிய சில முக்கியமான கண்டிஷன்ஸ் பத்தி இப்ப பார்க்கலாம்.
முதல்ல இந்த வாக் இன் இன்டர்வியூனா என்னன்னு தெளிவா புரிஞ்சுக்கோங்க. இதுக்கு நீங்க முன்னாடியே ஆன்லைன்லயோ போஸ்ட்லயோ அப்ளை பண்ண தேவையில்ல. உங்க எல்லா டாக்குமெண்ட்ஸையும் எடுத்துக்கிட்டு சொன்ன தேதிக்கு சொன்ன இடத்துக்கு நேர்ல போனா போதும்.
இன்டர்வியூக்கு போறதுக்கு முன்னாடி இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஒரு தற்காலிக வேலை தான், ஆனா உங்க பெர்ஃபார்மன்ஸை பொறுத்து வேலையை நீட்டிக்க வாய்ப்பு இருக்கு. ரொம்ப முக்கியமா கரெக்டான டைம்க்கு போயிடுங்க. பொதுவா காலையில ஒன்பதரை மணிக்கு போகணும். உங்க எல்லா ஒரிஜினல் சர்டிபிகேட்டையும் மறக்காம எடுத்துட்டு போங்க.
இப்ப கேள்வி உங்ககிட்ட தான். ஹோமியோபதி ஆராய்ச்சி துறையில உங்க ஃபியூச்சரை நீங்க பாக்குறீங்களா? ஒருவேளை இந்த வாய்ப்பு உங்களுக்காக தான் காத்துட்டு இருக்கலாம். இந்த எல்லா தகவல்களையும் வச்சு உங்க அடுத்த ஸ்டெப் என்னவா இருக்கும்னு நீங்க தான் முடிவு பண்ணணும்.